Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு Karur to Pollachi main road பேஸில் ஐம்பது சென்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த இட அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. ரோடு பேஸ் ஐம்பது சென்ட்டுக்கு நூறு அடி வருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. அந்த காம்பவுண்டு வாழ்ந்த பார்டருங்க. இது பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோடுங்க. லேண்ட் இருக்கிறது குடிமங்கலம் ஏரியாவில் இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. மெயின் ரோடு பேஸில் இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கோடி பட்ஜெட்டில் மெயின் ரோடு பேஸில் இடம் வாங்கணும்னா நீங்கள் இந்த இடம் செலக்ட் பண்ணலாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா சென்ட் ரெண்டு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் சைன் போடுறாங்க, கல்யாண மண்டபம் கட்டிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் வர கல்யாண மண்டபம் ஆகிட்டு இருக்குது. கல்யாண மண்டபங்க. அருமையான இடம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. இதுவுமே ஃபோர் வே ட்ராக் ஆகுது. ஃபோர் வே ட்ராக்கெல்லாம் ஆகும்போது இன்னும் டபுள் வேல்யூ ஆயிருங்க. மொத்த ஏரியா ஐம்பது சென்ட்டுங்க. சென்ட் ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரோடு பேஸ் நூறு அடிங்க. மெயின் ரோடு பேஸில் ஒரு ஸ்டேட் ஹைவே மேலே ஒரு ஒரு கோடி ரூபா பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.